ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. தனக்காரகனாய் இருக்கக்கூடிய குரு பகவானின் ராசியில பிறந்தவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க பெரும்பாலும் நீங்க பணத்தின் பின்னாலாம் ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விடவே மனம்தான் பெரிது அப்படின்னு நடக்கக்கூடிய இயல்பு கொண்டவங்க நீங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும் மரியாதை உங்ககிட்ட அதிகமா கிடைக்கும். ரொம்ப பெரிய பணக்காரரா இருந்தாலுமே உங்களை சின்ன அளவுல ஒரு சின்ன அவமானம் செஞ்சுட்டா கூட அவங்களை நீங்க அறவே ஒதுக்கிடுவீங்க. அதே போல உங்ககிட்ட யாரு அன்பா ரொம்பவுமே பாசமா நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே தயங்காம செய்வீங்க. குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது தனுசு ராசி. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க மாறுபட்ட கோணத்துல அணுகுமுறை செய்வீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர்ந்து போராடி அந்த விஷயத்துல வெற்றி பெறக்கூடும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு கொண்டவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க தனுசு ராசிக்கு கோதண்ட குரு அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. ஏன்னா குரு தாங்க கோதண்ட குரு. இதனால குறுக்கிடக்கூடிய போராட்டங்கள் அனைத்தையுமே ரொம்பவுமே திறமையா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. அந்த போராட்டத்துல இருந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய போராட்டம் உங்களோட வாழ்க்கையில நிறைய சந்தோஷத்தை நிலை குலைச்சிருக்கும். எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மையை மட்டும் செய்யக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும், எந்த விஷயங்கள் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்ப பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த மாதங்களை ஒப்பிட்டு பார்க்கையில அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்துல எப்படின்னு பார்க்கலாமா? உங்களுடைய வேலையில உங்களுடைய மேலதிகாரிகள் மற்றும் உங்க கூட வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு பக்க பலமா கிடைக்கும். வேலையில நல்ல நல்ல பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு சிறப்பான செயல்களுக்கும் மரியாதை அங்கீகாரம் உண்டாகும். படிச்சுட்டு வேலை இல்லாம வேலை தேடிட்டு வரக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை செய்யறவங்களுக்குமே கூடுதல் வருமானம் இப்பொழுது அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும் அவ்வப்போது சின்ன சின்ன விஷயத்திலையும். அது எல்லாமே நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசுரிச்சும் போறதால தவிர்க்க முடியும். காதல் உறவுகள்ல தவறான புரிதல் ஏற்படலாம், கவனமா இருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களோட காதலை ஏற்றுக்கொள்ள மறுக்கலாம். அதனால கொஞ்ச காலம் நீங்க அமைதியா இருக்கணும். மாதத்தின் நடுப்பகுதி அனைத்து விஷயங்களுக்குமே சரியான தீர்வு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பல வகையிலையுமே உதவுவாங்க தக்க சமயத்துல. மாத இறுதியில வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பதற்கு பல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வரும் பொழுது அதை பயன்படுத்திக்கிறது நல்லது.
ஆனா எல்லா விஷயத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிறதுனால கவனமா இல்லாம விட்டுறாதீங்க. எதிரிகள் கிட்ட கவனமா தான் நீங்க இருக்கணும். தொழில், குடும்பம், வேலை அப்படின்னு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். குழந்தை சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி உங்களுக்கு விரைவில் வந்து சேரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதா இருக்கும். வாழ்க்கை துணையோடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் வரக்கூடிய மாற்றங்கள், இதனால் வரக்கூடிய பலன்கள் என்ன, இதை பத்தி விரிவா நாம இப்ப பார்க்கலாம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனியும் ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், கலஸ்ரஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகளை மட்டும் செய்யக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் காணாமல் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாட தனுசு ராசி அன்பர்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களை வந்தடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த கிரக நிலைகள் எப்படி மாற்றம் பெறும், அந்த மாற்றத்தின் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். மாதத்தின் முதல்ல புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து கலஸ்ரஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுவார். இந்த மாதம் சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்ரஸ்தானத்துக்கு போக போறாரு. அதன் பிறகு புதன் பகவான் கலஸ்ரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாரு. அதே போல சுக்கிர பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது தான் இப்போ நாம விரிவா பார்க்க போறோம். தொலைநோக்கு சிந்தனை உடைய அதே நேரத்துல எதை பத்தியுமே கவலைப்படாம செயல்படக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் பெரும்பாலும் எதிர்ப்புகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்துல காணப்பட்டிருந்த பகை உங்களை விட்டு விலகிடும்.
அடுத்தவங்களால இருந்த பிரச்சனைகளுக்குமே கூடிய விரைவில் முடிவு கிடைக்கும். பண வரத்து அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடி சிறப்பா அமையும். சொல்லப்போனா இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லா வசதிகளுமே கிடைக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்கும். எங்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு குறிக்கோளோடு செயல்பட்டீங்கன்னா நல்லது. நீங்க நன்மைக்காக போராட தயங்காத நண்பர்கள். அவ்வப்போது சின்ன சின்ன மனக்கலக்கம் வேணா வரலாம். எவ்வளவு திறமையா செயல்பட்டாலுமே மற்றவங்களோட விமர்சனத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும். இது எல்லா ராசிக்குமே இயல்பா நடக்கக்கூடிய விஷயம். ஆனா அந்த விமர்சனத்தை கூட பெரிதும் நினைச்சு கவலைப்படாத ராசிக்காரங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா, நம்ம செஞ்சது நல்லதோ கெட்டதோ அது நமக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் தேவையில்லை அப்படிங்கிற கருத்து உடையவங்க தனுசு ராசி அன்பர்கள். நீங்க இந்த மாதம் வரக்கூடிய கருத்துக்களுக்கு செவி சாய்க்காதீங்க. எப்பவும் போலயே உங்களோட திறமைகளை வெளிக்காட்டுங்க. முயற்சிகளை பல மடங்கு போடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட தொழில அமையும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல உதவி கிடைக்கும். எங்குமே நல்லது நடக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளுடைய உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நன்மை பிறக்கும். எவ்வளவு திறமையா செயல்பட்டாலுமே கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மை உங்களுக்கு வரும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்பாலினத்தாரின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் வரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். இந்த ரெண்டு விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் வரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் யோகம் அமையும். வியாபார வளர்ச்சிக்கு உங்களுக்கு இருந்த தடை இப்பொழுது நீங்கிடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் மூலம் வரக்கூடிய விஷயங்களுமே சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக பணியாளர்கள் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூடுதலா உழைக்க வேண்டியதா இருக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு நீடிக்கும். தொழில் விரிவாக்கம் பத்தின எண்ணம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது கூடுதல் பொறுப்புகள் இப்பொழுது கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கும். மற்றவங்க உங்களை அனுசரிச்சு போவாங்க. கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். அன்பு அதிகரிச்சு காணப்படும். அவ்வப்போது சின்ன சின்ன உடல்நல கோளாறுகளால் மருத்துவ செலவும் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சின் இனிமை சாதுரியத்தால எளிதில் உங்களுடைய காரியங்களை நீங்க கை கொடும் வாய்ப்பை அமைச்சு கொள்வீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களோட நலனுக்காக நீங்க கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் ஆர்வம் காட்ட போறீங்க. அவங்க உங்களை மதிச்சு நடக்கிறது உங்களுடைய மனதுக்கு இதமளிக்கும். பெண்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனை உருவாகும். மனதில் வீண் குழப்பம் வந்து நீங்கும். உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி சிலர் வருவாங்க.
கலைத்துறையில் இருக்கிறவங்க மட்டும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமா செயல்பட்டா எல்லா பிரச்சனைகளுமே உங்களால் தடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. செலவுகள் கொஞ்சம் கூடும். செலவு விஷயத்திலும் கவனமா இருங்க. இந்த மாதம் அதிக நேரம் உழைக்க வேண்டியதா இருக்கும். ஆனாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் உண்டாகும். குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்றத சாதாரணமா எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது. தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் சாதகமான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விஷயத்திலுமே கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.